வணக்கம் மக்களே. உலகத்திலேயே கொஞ்சம் கூட பயம் இல்லாத விலங்கு எதுன்னு தெரியுமா? சிங்கம், புலி, ஒருவேளை சிறுத்தையாக இருக்குமோ? யோசிச்சிட்டிங்களா? அப்படியே யோசிச்சுக்கிட்டே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்திலேயே பயம் இல்லாத விலங்குனா அது ஹனி பேஜர்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய தேன்வலை கரடி தான். என்னதான் இது கரடின்னு சொல்லப்பட்டாலும் இது கரடி இனத்தை சேர்ந்தது இல்லை, கீரி இனத்தை சேர்ந்தது. அப்புறம் எப்படி இதுக்கு இந்த பேர் வந்துச்சுன்னா, கரடியை போலவே தேனை விரும்பி உண்பதாலையும் வலைக்குள்ளே வசிப்பதாலையும் தான் இந்த பேர். ஆப்பிரிக்கா, தென்மேற்கு ஆசியா மற்றும் இந்தியாவில் சில பகுதிகளில் காணப்படுது. இந்த ஹனி பேஜர்கள் குறிப்பாக கர்நாடகாவில் மூணு வனவிலங்கு சரணாலயங்களையும் தமிழ்நாட்டில் சத்தியமங்கலம் வனப்பகுதிகளையும் காணப்படுது. ஹனி பேஜர்ஸ் உடல் முழுவதும் புசு புசுன்னு கருப்பு வெள்ளை நிறத்தில் ரோமங்கள் இருக்கும். கருப்பு உடம்புல வெள்ளை நிறம் முக்காடு போட்டது போல இருக்கும். சில நேரங்களில் பார்க்குறதுக்கு ஸ்கங்க் போலவே இருக்கிறதோட ஸ்கங்க் போலவே துர்நாற்றத்தை வெளியிடும். ஆனால் துர்நாற்றம் ஸ்கங்க் அளவுக்கு இருக்காது. ஹனி பேஜர்ஸ் ஸ்கங்க் இருமே வேறு வேறு குடும்பத்தை சேர்ந்தது. இந்த ஹனி பேஜர் மெல்லிவேரா பேரத்தை சார்ந்த ஒரு சிற்றனம் ஆகும். இந்த ஹனி பேஜருக்கு பயம்னா என்னன்னு கூட தெரியாது. எதிரி எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தைரியமாக எதிர்த்து நிற்கும். எதையும் எதிர்க்கும் தைரியமும், கடினமான மேல்தோலும், கூரான பற்களும், வலிமையான கால் விரல் நகங்களும், கடுமையான துர்நாற்றமும் இவைகள் தான் இந்த ஹனி பேஜருக்கு எந்த ஒரு விலங்கையும் எதிர்த்து நிற்கிற வலிமையை கொடுக்குது. சிங்கம், புலி, சிறுத்தை, முதலை போன்ற கொடிய விலங்காக இருந்தாலும் சரி, கடுமையான விஷமுள்ள பாம்பாக இருந்தாலும் சரி, துளியும் பயப்படாது. சிங்கத்தோட பற்களோ பாம்போட விஷமோ இல்லை தேனியோட கொடுக்கும் இந்த ஹனி பேஜருக்கு ஒன்றுமே பண்ணாது. கடுமையான விஷம் கொண்ட ராஜநாகமாக இருந்தாலும் சரி, பிளாக் மாம்பாவாக இருந்தாலும் சரி, இந்த ஹனிபேஜர்களின் உணவு பட்டியலில் கட்டாயம் இடம் பிடிக்குது. ஹனிபேஜர்கள் ஒரு அனைத்துண்ணி. தேன் தான் பிடித்தமான உணவாக இருந்தாலும் பாம்பு, ஓணான், பூச்சி, சிறிய விலங்குகளையும் வேட்டையாடி உண்ணும். இறந்த விலங்குகளின் உடலையும் பழங்களையும் தின்னும். ஹனிபேஜர்கள் தங்களோட எல்லைகளை தீவிரமாக பாதுகாக்கும். தனித்தனியாக வலையமைச்சு வாழும். ஒரு தடவைக்கு ஒரு குட்டி மட்டுமே இடும். இரண்டு வருடங்கள் வரை குட்டி தாயோட இருந்து தாய் வேட்டையாடும் நுணுக்கங்களை குட்டிக்கு கற்றுத்தரும். அதன் பிறகு குட்டி தனி வலை அமைச்சு வாழ பழகிடும். தமிழ்நாட்டில் காவேரி வனவிலங்கு சரணாலயத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி மாதத்தில் புகைப்படத்துடன் ஹனிபேஜர்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. ஓகே மக்களே, இன்னைக்கு ஹனி பேஜரை பற்றி சுவாரஸ்யமான பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.